Hi and welcome to Geetha's Kitchen Tamil. இன்றைக்கி நம்ம கிச்சனில் Christmas and New Year special mutton biryani செய்ய போகிறோம். இந்த mutton biryani சீரக சம்பா அரிசி வச்சு செய்ய போகிறேன். அரை கிலோ mutton, அரை கிலோ சீரக சம்பா அரிசி வச்சு எப்படி இந்த mutton biryani செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி mutton biryani குக்கரில் செய்கிறதுனால ஃபஸ்ட்டே மட்டனை வேக வச்சுக்க போகிறேன். அதுக்கு ஒரு குக்கரில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, இது கூட ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம் எண்ணெயில். இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கிட்டு நீங்கள் கறி போட்டு வேக விடும்போது அந்த mutton நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இந்த மிளகாய்த்தூள், வெங்காயம், தக்காளி இதெல்லாமே மட்டனில் சேர்ந்து கொதிக்கும்போது அந்த கறி பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நீங்கள் டைரெக்டாக பிரியாணியில் போடுறத விட இந்த மாதிரி வேக வச்சுட்டு எடுத்து நீங்கள் போட்டிங்கன்னா அந்த கறியில் வந்து அந்த ஃப்ளேவர்ஸ்லாம் இறங்கி நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ mutton சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி தான் பிரியாணிக்கு வந்து அளந்து ஊற்ற போகிறோம். ஸோ உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணியில் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கலாம். ஃபைவ் விசில்ஸ் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இது இப்போது ஒரு சைடு இருக்கட்டும், ப்ரெஷர் அடங்குற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போது நம்ம அரிசி அளந்துக்கலாம். பிரியாணிக்கு நான் இந்த டம்ளரில் மூணு டம்ளர் சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். இப்போ இந்த அரிசியை நல்லா அலசிட்டு ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். அரிசி நல்லா ஊறிட்டுருக்கட்டும். இப்போ நம்ம பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஐம்பது எம்எல் நெய் சேர்த்துக்கிறேன். இது கூட ஐம்பது எம்எல் குக்கிங் ஆயில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். ரெண்டு பிரியாணி இலையும் சேர்த்துக்கிறேன். இப்போது அஞ்சு கிராம் பட்டை, அஞ்சு கிராம் ஏலக்காய், அஞ்சு கிராம் கிராம்பு, இது மூணுத்தையும் மிக்சியில் நல்லா பவுடரை அடித்து வச்சுருக்கேன். அதையும் நான் சேர்த்துக்கிறேன். இந்த பவுடர் ஆட் பண்ணும்போது பிரியாணி நல்லா ப்ரௌன் ப்ரௌனிஷ் கலரில் வரும். நல்லா டார்க்காக நல்லா வாசமாகவும் இருக்கும். ஸோ இந்த பவுடரை எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கணும். அடுத்ததாக நாலு பெரிய வெங்காயம், அதாவது ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் தான் அது, நாலு எடுத்திருக்கேன்.
இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வதங்கணும். அப்படி வதங்கும் போது இதுவும் நல்லா வந்து ஒரு ஃப்ளேவர் அண்ட் கலர் வந்து கொடுக்கும் பிரியாணிக்கு. அதே போல் பிரியாணி ரொம்ப நேரம் உங்களுக்கு கெட்டு போகாமல் நல்லாவும் இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ப்ரௌன் கலரில் வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். அதே போல் இன்னும் ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்துக்கிறேன். இந்த கொத்தமல்லி புதினா ரெண்டுமே நல்லா வதங்கட்டும். அடுத்ததாக நாலு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே ரெண்டு ஸ்பூன் நம்ம மட்டன் வேக வைக்கும்போது சேர்த்துருக்கேன். ஸோ அதனால் இங்கே நாலு ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடு அந்த ரா ஸ்மெல் போகிற வரைக்கும், பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். பிரியாணி வந்து எப்போவுமே கொஞ்சம் பொறுமையாக செய்யணும், டைம் கொடுத்து. அவசரப்பட்டு அடுத்தடுத்து போடக்கூடாது. அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். இந்த இஞ்சி பூண்டு வதங்கும் போதே உப்பு சேர்த்தும் வதக்கிக்கோங்க, கொஞ்சம் அடி பிடிக்காமல் இருக்கும். அடுத்து தேவையான அளவு மிளகாய்த்தூள் நான் எண்ணெயிலே சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி மிளகாய்த்தூள் எண்ணெயில் சேர்க்கும்போது உங்களுக்கு பிரியாணியோட கலர் வந்து சேஞ்ச் ஆகாமல் அப்படியே இருக்கும். உங்களுக்கு அந்த ப்ரௌனிஷ் கலர் அப்படியே மெயின்டைன் ஆகும். அடுத்ததாக அஞ்சு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி அஞ்சு தக்காளி எடுத்து வெட்டி வச்சுருக்கேன். வெங்காயம் அண்ட் தக்காளி ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஈக்குவல் குவான்டிட்டி இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த பிரியாணியோட மசாலா வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும் அண்ட் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ தக்காளி வதங்கிட்டு இருக்கும்போது ஐம்பது எம்எல் கெட்டி தயிர் எடுத்துருக்கிறேன். தயிர் எதுக்கு ஆட் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கறி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். பிரியாணி நல்லா எடுத்து சாப்பிடும்போது பஞ்சு போல் சாஃப்டாக இருக்குங்க. அதுவும் இந்த மசாலா பேஸ் நல்லா கொடுக்கும் கர்ட் ஆட் பண்ணும்போது. இப்போ தயிர் ஆட் பண்ணி அந்த எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரட்டும். வெங்காயம், தக்காளி, தயிர், அந்த மசாலா எல்லாருமே நல்லா வதங்கட்டும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்துடுச்சு. மசாலா ஓரளவுக்கு நல்லா ரெடி ஆகிடுச்சு. பிரியாணி மசாலாவோட பேஸ் வந்து நமக்கு ரெடி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம மட்டன் வேக வச்சதை ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி இல்லாமல் மட்டனை மட்டும் அரைச்சி இதில் நான் சேர்த்துக்கிறேன். மட்டன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஆல்ரெடி மட்டனில் நம்ம உப்பு காரம் எல்லாமே இருக்குது. இருந்தாலும் இந்த சாந்தோட இந்த மசாலாவோட மட்டன் சேரணும். அதுக்காக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி மூணு டம்ளர் அரிசி எடுத்ததுனால நாலரை டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். அதாவது ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணின்ற விதத்தில் எடுத்துருக்குறேங்க. ரெண்டு டம்ளர் ஏற்கனவே வேக வச்ச தண்ணி, மீதி ரெண்டரை டம்ளர் நார்மல் வாட்டர் ஆட் பண்ணியிருக்கேன்.
இப்போ இந்த தண்ணி அளவு வந்து ரொம்ப முக்கியம். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி நல்லா கொதி வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ தண்ணி பாருங்கள் நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசி ஆட் பண்ணிக்கலாம். அலசி ஊற வச்சுருந்த அரிசியை நல்லா வடிகட்டிட்டு, தண்ணி இல்லாமல் வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ அரிசி சேர்த்து அதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வெயிட் பண்ணுங்கள். அப்போ தான் அரிசி கொஞ்சம் நின்று வேகும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா டக்குன்னு தண்ணி வந்து வத்திருமே தவிர உங்களுக்கு அரிசி வேகாது. ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு வெயிட் பண்ணுங்கள். இப்போது அரிசி தண்ணி ரெண்டுமே ஓரளவுக்கு ஈக்குவலான குவான்டிட்டி வந்திருக்கு பாருங்கள். தண்ணியும் வற்றிருக்கு, அதே டயத்தில் அரிசியும் வந்து ஓரளவுக்கு ஹாஃப் பதத்துக்கு மேலே வெந்துருச்சு. இப்போ இந்த அளவு தான் இருக்கணும். இப்போ இதில் கடைசியாக எலுமிச்சம்பழம் புழிஞ்சிக்கலாம். அரை பழம் புழிஞ்சிருக்கேன். இந்த எலுமிச்சம்பழம் புளிகிறதுனால உங்களுக்கு அரிசி வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வரும். லாஸ்ட்டாக லெமனை புழிஞ்சிட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் சமம் பண்ணி விட்டுட்டு நீங்கள் தம் போடலாம். இப்போ நம்ம குக்கர் மூடியை வச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா அடுப்பை வந்து ஃபுல்லாக சிம்மில் வச்சுருங்க. மீடியமில் இருந்த அடுப்பை வந்து சிம்முக்கு மாற்றிடுங்க. லோ ஃப்ளேமில் டென் மினிட்ஸ் வச்சுருந்தாலே போதும். ஸோ நீங்கள் வாட்சில் டைம் பார்த்துக்கோங்க. விசில் வரணும்னு அவசியம் இல்லை. Just ten minutes is enough. அது மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போ பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு பிரியாணி நல்லா சூப்பராக ரெடியாக இருக்குது. அடியில் தண்ணி இல்லை, அடி பிடிக்கலை. அந்த அளவுகள் வந்து பார்த்திங்கன்னா வாட்டரோட அளவு வந்து ரொம்ப கரெக்டாக இருக்குது. அரிசியும் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக நம்ம லெமன் சேர்த்துறதுனால நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. இது உள்ளே இருக்க அந்த கறியும் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். என்ன த தயிர் ஆட் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதனால் அந்த அந்த கறி பீஸும் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ இதே அளவுகளோட இதே ப்ரொசீஜரில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கும் சூப்பரான mutton biryani இந்த கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயருக்கு செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் அப்படியே geetha's Kitchen Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் thanks for வாட்சிங். பாய்.